Hello மக்களே, வாங்க ஐந்திணை குடும்பத்திற்கு. இன்றைக்கி வந்து ஐந்திணை குடும்பத்தில் மீன் குழம்பு வைக்க போகிறோங்க. எங்கள் ஊர் ஸ்டைலில் மீன் குழம்பு, வவ்வா மீன் குழம்பு, வாவல் வாவல் மீன் குழம்பு வைக்க போகிறோம். வாங்க எப்படி வைக்கிறதுன்றதை பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சு அடுப்பில் ஒரு சட்டி வச்சுக்கலாம். சட்டி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அவங்களுக்கு எந்த எண்ணெய் ஊற்ற விருப்பமோ அந்த எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் வந்து ஒரு அஞ்சு ஆறு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க, சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ பாருங்கள் மக்களே, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம், அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வெந்தயம், இதெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ வந்து அடுத்து நல்லா சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கோம் ஒரு கிண்ணம் நிறையா, அந்த சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். அடுத்து பூண்டு ஒரு பத்து பல்லுக்கிட்ட உரித்து வச்சுருக்கோம், அந்த பூண்டும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வெங்காயம் செவந்து வர வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருக்கலாம் மக்களே. இப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ரெண்டு கொத்து உருவி அதையும் வெங்காயத்தோட போட்டுடலாம் மக்களே.
கழுவி
நல்லா கழுவிட்டு போடுங்க, ஏன்னா கருவேப்பிலையில் மண்ணெல்லாம் இருக்கும். நல்லா அதையும் போட்டுக்கலாம். போட்டு வெங்காயம் செவந்த உடனே பார்க்கலாம். இங்கே பாருங்கள் மக்களே, நல்லா இந்த அளவுக்கு வெங்காயம் செவந்து வந்துருச்சு. இப்போ வந்து எத்தனை தக்காளி எத்தனை தக்காளி அரைச்சிங்க?
மூணு தக்காளி, பெரிய தக்காளி.
நல்லா ஒரு பெரிய மூணு தக்காளி வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். அதையும் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வேகட்டும்.
இப்போ பாருங்கள் மக்களே, தக்காளியை அரைச்சி நான் அரைச்சதை ஊற்றியாச்சு. இப்போ நல்லா அந்த பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி வர வரைக்கும் தக்காளி நல்லா வேகட்டும், அந்த ரா ஸ்மெல்லாம் போகட்டும். இங்கே பாருங்கள் மக்களே, நல்லா இந்த அளவுக்கு வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இங்கே பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வர்றது தெரியுதா? இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ மசாலா ஐட்டங்கள் வந்து போட்டுக்கலாம்.
வச்சுட்டு கழுவி வாங்கிட்டு வா. கவர் திறந்து கொடுக்க.
இப்போ பாருங்கள் மக்களே, நாங்கள் வந்து வீட்டிலே அரைச்சி வச்சுருக்கோம் குழம்பு மிளகாத்தூள். அந்த குழம்பு மிளகாத்தூள் வந்து போட்டுக்கலாம். எத்தனை ஸ்பூன் போடுறீங்க?
ரெண்டு ஸ்பூனு.
ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்து மல்லித்தூள் மல்லித்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க மக்களே.
இல்லை, மல்லித்தூள் ரெண்டு.
கழுவுல கழுவி வாங்கிட்டு வா.
போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
கழுவி வாங்கிட்டு வா. காலையிலே வந்து
இப்போ பாருங்கள் மக்களே, ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் ஊற்றிக்கலாம்.
இந்த கை தானே வடிகட்டி ஊற்றுறதுக்கு.
சரி ஊற்றுங்க.
அவ திட்டுவா.
உனக்கு இதா இருக்காது.
பாருங்கள் மக்களே, இப்போ வந்து புளி ஊற்றிட்டோம்.
நீ தனியா அழகா போயிரு.
புளி கரைச்சி வச்சது வந்து ஊற்றியாச்சு. இப்போ அடுத்து வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து இந்த அளவு போட்டுக்கலாம்.
உப்பு போட்டு
அப்புறம் பார்த்துட்டு போட்டுக்கோங்க மக்களே.
வேஸ்ட் வேஸ்ட் பண்ணாதையே சொல்லிட்டேன்.
வந்து இப்போ உங்களுக்கு வந்து குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா கொஞ்சமாக வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் கொஞ்சம் தண்ணியாக தான் சாப்பிடுவீங்கன்னா தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கோங்க மக்களே. மக்களே இப்போ வந்து மீன் குழம்புக்கு வந்து ஸ்பெஷல் வந்து மாங்காய் தான் மக்களே. அந்த மாங்காயை போட்டுக்கலாம். மாங்காய் வந்து ஒரு ஆறு பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த மாங்காயை வந்து போட்டுக்கலாம். மீன் குழம்புனாலே மாங்காய் தான் சூப்பராக இருக்கும். மாங்காய் மீன் குழம்பும். இப்போ கொதிக்கட்டு மக்களே, பார்க்கலாம். பார்க்கும்போதே நல்லா கலர்ஃபுல்லாக வருது. பார்ப்போம், கொதிச்சோடனே பார்ப்போம். வாங்க மக்களே, இப்போ நல்லா மாங்காய் போட்டு நல்லா குழம்பு கொதிக்குது. இப்போ வந்து மீனை போட்டுக்கலாம். பாருங்க மக்களே, பார்க்கலே சூப்பராக இருக்குது. தலை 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 தலைன்னு கொதிக்குது. வாங்க இப்போ வந்து வவ்வா மீன், வாவல், அந்த மீன் காமிங்க. வாவல் மீன் இங்கே பாருங்க, வவ்வால் மீன் குழம்பு.
வவ்வால் மீன்
மீனை வந்து ஒவ்வொன்றா எடுத்து குழம்புல போட்டுக்கலாம்.
நிறைய தெரியுது.
இப்போ பாருங்கள் மக்களே, நல்லா வந்து மீனை போட்டுட்டோம். மீனை போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து அப்படியே ஹை ஃப்ளேம்லேயே வச்சோம்னா மீன் வந்து நல்லா வெந்துடும். ரொம்ப நேரம் வச்சாலும் மீன் உடஞ்சி போயிடும். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வச்சுட்டு மீன் வெந்தோடனே அடுத்து தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம். அந்த தேங்காயை ஊற்றிக்கலாம் மக்களே. ஊற்றும் போது காட்டுறேன் இருங்க. இங்கே பாருங்கள் மக்களே, நல்லா மீன் குழம்பு வந்து சூப்பராக கொதிக்குது. இப்போ வந்து ஒரு காமூடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் ஊற்றிக்கலாம்.
ரொம்ப ஊற்றாதீங்க, குருமா மாதிரி ஆயிரும்.
கொஞ்சமாக ஊற்றுங்க தேங்காய். தேங்காய் ஊற்றி ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடலாம். கொத்தமல்லி தழை போட்டு.
சரி, கொத்தமல்லி போட்டுக்குவோம்.
சூப்பராக இருக்குது மக்களே மீன் குழம்பு. இப்போ வந்து கொத்தமல்லி தழையை வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அலசிட்டு அதையும் போட்டுக்கோங்க.
காமிக்க யாருக்கு?
அவ்வளோதான் மக்களே, தேங்காய் ஊற்றி ரெண்டு நிமிஷம் கொதி வந்தோடனே அமர்த்தி வச்சிடலாம்.